சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.
அதை விட கேவலமானவங்க மாசு கட்டுப்பாடு வாரி. நாங்க இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம், எத்தனை போய் பேசுறீங்க? அதை விட கேவலமானவங்க மாசு கட்டுப்பாடு வாரி. நாங்க இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம், எத்தனை போய் பேசுறீங்க? குற்றச்சாட்டு வச்சேன் மாசு கட்டுப்பாட்டு வாரிக்கு மேல. அந்த மாசு கட்டு சார் இருங்க சார், சும்மா நீங்க இந்த மேற்பூச்செல்லாம் பூசாதீங்க சார். சும்மா இங்க பாருங்க சார், முழுக்க முழுக்க இங்க பாருங்க, உங்க நேரத்தை கிராமத்துல விவசாயி பூரா நாங்க வீணா போய் போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழல் வருது. இங்க பாருங்க, இப்போ எதுவுமே இல்லை. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல சார் சொன்னாரு, அது வந்து முடிஞ்சு போச்சுன்னு நாங்க சொல்றோம். இல்ல இல்ல அதுக்கு ஒண்ணும் உயிரோட்டம் இருக்குங்கிறீங்க. முழுக்க முழுக்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா கேட்டுங்க. முழுக்க முழுக்க மாசு கட்டுப்பாட்டு வாரி இந்த அத்தனை எங்களை பூரா பழி வாங்கிட்டு இருக்கிறீங்க தெரியுங்களா? உங்க நேரத்தை விவசாயி பூரா வீதிக்கு வந்து போராட வேண்டியது இருக்குது, அதிகாரிகள் உட்கார்ந்து பதில் சொல்ல வேண்டியது இருக்குது. அப்படியே நீங்க கையை பிணைஞ்சிட்டு போயிடுறீங்க சார். சும்மா இந்த மேற்பூச்சு பூசாதீங்க சார், நீங்க பண்றது பூராவே தப்பு சார்.
எப்படி சார்
மாசு கட்டுப்பாடு பாருங்க, உங்களுக்கு இங்க பாருங்க சார், மணி ஒண்ணுதான் தேவை.
ஸ்கூல் இருக்கு, வீடு இருக்கு, இதெல்லாம் எப்படி மாசு கட்டுப்பாடு
இங்க மனிதனை பாக்குறதே கிடையாது. காசு வந்தா சரி, என்ன வேணா பண்ணுவீங்க. ஆச்சா, இப்ப இப்ப சொல்லுவாங்க பாரு, உயிரோடு இருக்கிறவனுக்கு செத்து போன சர்டிபிகேட் கொடுக்குற மாதிரி ஒரு ஆள் இருக்காங்களா? உங்களை விட கேவலமான ஆளு ஒருத்தர் மேல மாசு கட்டுப்பாடு வாரியம் எங்களை அழிக்கிறதுக்கே ஒரு வியோ செத்து உயிரோடு இருக்கிறவனுக்கு டெத் சர்டிபிகேட் கொடுக்க சொன்னா கொடுப்பேன். அதுல விட கேவலமான மாசு கட்டுப்பாடு வாரி. நாங்க இத்தனை பேர் உட்கார்ந்துருக்கோம், எத்தனை போய் பேசுறீங்க? இத்தனை அதிகாரி வச்சுட்டு
சார்? சார் இப்பதான் வீடு என்ன ஆய்வு பண்ணிட்டீங்க அப்புறம் எது எப்படி சார் கொடுக்குறீங்க?
ஒண்ணுமே இல்லை.
நீங்க இன்னைக்கு ஒருத்தருக்கு நாளைக்கு கொடுத்துட்டு போயிருவீங்க. நீங்க கடைசியா போகும்போது ஒரு கையெழுத்து போட்டு போட்டு போயிட்டீங்கன்னா
பூரா போய் பேசிட்டு இருக்கிறாங்க.
சார் இன்னைக்கு இந்த கூட்டத்திலேயே சொல்லுங்க, அந்த கொடுக்க மாட்டா ரத்து பண்றேன்னு சொல்லுங்க.
காசு ஒண்ணுதான் எங்களுக்கு தேவைங்க. இதான் அவ்வளவுதான்.
அப்புறம் இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குங்கிறீங்க சார். நீங்க அதுக்கு பாருங்க, நீங்க இந்த கதையெல்லாம் பூசி மொழுகிறதெல்லாம் இருக்கக்கூடாது.
அதனால் அதையெல்லாம் ரத்து பண்ணிட்டுங்க. வருங்காலத்தில் இண்டஸ்ட்ரியலுக்குன்னு ஒதுக்கப்பட்ட இடம் இருக்குது, திருப்பூரில் இருக்குது. பொலிஷன் வாங்கி அங்கே திருப்பூர் பகுதியில் செய்ய சொல்லுங்கள். இங்கே முழுக்க விவசாயிகள் பகுதி, பொங்கலூர் ஒன்றியம் மற்ற இடமெல்லாம் வந்து விவசாய பகுதி, எல்லா விவசாயம் நம்பி இருக்குது. அதனால இந்த தொழில் மட்டும் இல்லை, வருங்காலத்தில் விவசாயிகள் பாதிக்கக்கூடிய எந்த தொழிலும் இந்த ஏரியாவில் அனுமதி கொடுக்க வேண்டாங்க.
திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் விவசாயிகளுடனான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வாவிபாளையம் பகுதியில் உள்ள அருள்முருகன் கறித்தொட்டி ஆலை முறைகேடாக செயல்படுவதற்கு கண்டனம் தெரிவித்தும் அதனை உடனடியாக அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தியும் போராட்டம் அறிவித்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயகுமார் தலைமையில் வட்டார வளர்ச்சி இணை இயக்குனர் பங்கேற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர்களும் அதில் பங்கேற்றனர். அப்போது பேசிய பகுதி விவசாயிகள், காசுக்காக மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்கிறீர்கள் என்று ஆவேசமாக பேசி கண்டனம் தெரிவித்தனர்.